பத்து பவுன் போட்டாங்களா? பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்க ட்ரெஸ்ஸுக்கு, சரியா? அதனால வந்து அது இப்போ எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
ஆஹா,
அதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்போ நான் ஒல்லியா இருந்தேன், டொக்கு உண்ட மூஞ்சி விட விடன்னு இருந்தேன். சரி, அதனால அப்போ நான் சமாளிச்சிட்டேன். சரி, நீ கொஞ்சம் அழகா இருந்தேன்னு கல்யாணம் பண்ணிட்டேன் அந்த வரதட்சணை பணத்துக்கு. ஆனா இப்போ நான் எப்படி இருக்கேன்?
உங்களுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எபிட்ரா.
என்ன எனக்கு இப்போ எனக்கு எனக்கு இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு எனக்கு குறைஞ்ச நூறு பவுன் தரதுக்கு ரெடியா இருக்காங்க வெளில.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சரி, கல்யாணம் பண்ணி வைக்க தேவையில்ல, நான் வந்து பொண்ணுலாம் பார்க்க வேணாம். எனக்கு இப்போ இருக்கிற ரேட்டுக்கு எனக்கு ஒரு இன்னும் ஒரு பேலன்ஸ் ஒரு நாற்பது பவுன் கொடுத்துருங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
வேற யாராவது இருந்தா வேற மாதிரி பண்ணுவாங்க அத்தை. நான் நல்ல படம் பண்றதுனால தான், நல்லவங்கிறதுனால தான் இவளையே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அத்தான்னு சொல்றேன் நானு.
நீ நல்லா
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்
இது பாருங்க, உங்களுக்கு தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்?
ஆ?
சொல்லுங்க.
மெர்சல் படத்துல நான் நடிக்க வேண்டியது,
ஐயோ கடவுளே,
சரியா? எனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைரக்டர் கதை சொன்னாரு. டேய், இப்ப பாரு, வீட்டுல நடு வீட்டுல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ஆ, தத்திரம் பிடிக்கவா வீடு?
என்ன தூங்குனா தத்திரம் பிடிக்குமா உனக்கு?
ஆமா,
ஆ வயசா
பொம்பளைங்க தூங்கக்கூடாதியா வீட்டுல?
ஆம்பளைங்க தூங்கலாமா?
இருக்கிறதெல்லாம் நக்கின்னு போயிடும். ஓ, ஆம்பளைங்க தூங்குறாங்கன்னா ஆம்பளைங்க உழைக்கிறாங்க, தூங்குறாங்க.
ஆம்பளைங்க உழைக்கிறாங்க, நீ உழைக்கிறியா?
உனக்கு இப்ப நான் உழைக்கிறேன்னா பொழைக்கிறேன்னா அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
ஆ
உங்களுக்கு எழுப்பு வீடுன்ற வீட்டுல இப்ப பாரு தூங்கிக்கிட்டே இருந்தா வீடு தூங்கிரும் ஐயா.
தூங்குறவங்கள எழு
ஏற்கனவே வீடு ஃபுல்லா கொரட்டை சவுண்டு கேக்குது எனக்கு.
தூங்குறவங்கள எழுப்பக்கூடாது ரவி.
அப்போ மூச்சிருக்கிறவங்களை எழுப்புவாங்களா? ஐயோ பைத்தியம், தூங்குறவங்க தான் எழுப்புவாங்க.
அதான் பிரச்சனை ராதா.
மூச்சிருக்க
கத்தி கத்தி அவங்களே எழுப்பிட்டியா நீ இப்போ?
எப்போ பாரு நான் படுக்க போனா அப்படிதான் பண்றான். உன்னை போன் எடுத்துன்னு வந்துடுறேன், இல்லைன்னா இப்படி பேசுறான்.
எனக்கு இந்த டிஸ்டர்பன்ஸே பிடிக்காது.
ஏன்னா படுக்க கூட முடியறது இல்ல.
இப்ப அவங்க படுக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை ரவி?
எனக்கு அவங்க படுக்கிறதுனாலயோ தூங்குறதுனாலயோ எனக்கு பிரச்சனை கிடையாது.
மாத்திரை போட்டு தானே படுக்கிறாங்க.
வேற
எனக்கு பழைய பாக்கியெல்லாம் நிறைய இருக்கு, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும் நான்.
பழைய பாக்கியா?
ஆமா
என்ன உங்ககிட்ட உங்ககிட்ட வாங்கினாங்க அவங்க பழைய பாக்கின்ற?
அத்தை, நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன் அத்தை, சரியா? உங்ககிட்ட நான் வந்து அந்த சுற்றி வளைச்சி பேசுறது, இந்த வளவளா கொல கொலா,
எதுவா இருந்தாலும் டன்னா இருக்கணும்.
ஆ நான் என்ன சொல்கிறேன், நான் ஆரம்பத்தில் உள்ள பொண்ணு பார்க்க வரப்போ நீங்கள் எவ்வளோ பேசுனீங்க?
என்ன
எனக்கு பேரன் இது வரதட்சணை எவ்வளோ பேசுனீங்க? பத்து பவுன் தானே பேசுனீங்க. பத்து பவுன் போட்டாங்களா? பத்தாயிரம் பணம் கொடுத்தீங்க ட்ரெஸ்ஸுக்கு, சரியா? அதனால் வந்து அது இப்போ எனக்கு ஏற்றுக்கிற மாதிரி இல்லை.
ஆஹா,
அதுக்கு என்ன பண்ணலாம்?
இப்ப எதுக்கு அதை பேசுற?
ஏன்னா இப்போ என்னுடைய ஸ்டேட்டஸே வேற, இப்போ என்னுடைய இது வேற வேற மாதிரி போயிட்டேன் நான் ரவிராஜ். இப்போ
என்ன ஸ்டேட்டஸ் உன்னோட ஸ்டேட்டஸ்?
என்ன பத்தி நீ நிறைய தெரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்கு. ஒரு சிங்கத்தை பத்தி ஒரு சிங்கமே சொன்னா அது அசிங்கம்.
சரி, என்ன பண்ணலாம்?
ஏய் அப்ப வந்து எனக்கு வந்து சம்பளம் மூவாயிரம் ரூபாய் தான் சம்பளம் நான் சம்பாரிச்சிட்டு இருந்தேன். அப்ப ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்ப நான் ஒல்லியா இருந்தேன், டொக்கு உண்ட மூஞ்சி விட விடன்னு இருந்தேன். சரி அதனால அப்ப நான் சமாளிச்சிட்டேன். சரி நீ கொஞ்சம் அழகா இருந்தேன்னு கல்யாணம் பண்ணிட்டேன் அந்த வரதட்சணை பணத்துக்கு.
ம்
ஆனா இப்ப நான் எப்படி இருக்கேன்?
பொங்கலுக்கு வெள்ளை அடிச்ச மாதிரியே பளபளன்னு இருக்கீங்க.
இருக்காத பொண்ணு எல்லாம் பியூட்டி பார்லர் எபைட்ரா.
அதுக்கு இப்ப கல்யாணம் பண்ணியிருக்கணும்.
ராஜா பகவத் மாதிரி இருக்கானா?
அதுக்கு இப்ப கல்யாணம் பண்ணியிருக்கணும், அப்ப கல்யாணம் பண்ணியிருக்க கூடாது.
அதான் இப்ப தப்பு பண்ணிட்டேன். நான் என்ன சொல்றேன், மறுபடியும் ஆரம்பத்துல இருந்து நான் பொண்ணு பார்க்க வரேன்.
ஆ ஆ
என்ன எனக்கு இப்ப எனக்கு எனக்கு இன்னைக்கு இருக்கிற ரேட்டுக்கு எனக்கு குறைஞ்ச நூறு பவுன் தரதுக்கு ரெடியா இருக்காங்க வெளில.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அப்போ உன்னை உன்னை நான் கல்யாணத்தப்ப எப்படி அனுப்பணும் அதே மாதிரி அனுப்ப சொல்லு.
எது கூட்டின்னு போங்க, யார் வேணாண்ணா.
இது ஆரம்பத்துல மாதிரி வந்து கல்யாணம் பண்ண போற நீ என்ன மறுபடியுமா?
ஆமா ஆமா.
பெத்து வச்சுக்கிற ரெண்டு குழந்தைங்களை என்ன பண்றது?
மறுபடியும் நான் இவனை க
ஏய் அப்ப எனக்கு வந்து சரியான வருமானம் கிடையாது, வேலை கிடையாது. சரி ஏதோ பொண்ணு கிடைக்குதுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரி, நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான்.
நாகர்கோயில் பக்கம் போனா இருநூறு பவுன் போறதுக்கு ரெடியா இருக்காங்க எனக்கெல்லாம்.
ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்ய.
ஆமா ஆமா, உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்த மாதிரி அதே பெரிய விஷயம்.
ஆமா நான் தான் இங்க வந்து
என்ன இப்போ வந்து இப்போ வந்து உங்களுக்கு பத்து பவுன் நான் அதெல்லாம் முதல்ல உனக்கு போட்டிருக்க கூடாது.
நல்லா கேளு, நான் நாக்கு புடிங்கிற மாதிரி கேளு.
ஹலோ, நான் கேக்குறதுல தப்பா?
ஆ
நான் முன்னாடி எப்படி இருந்தேன், இப்ப எப்படி இருக்கேன்?
தப்புதான் தப்புதான்.
எப்படி இருக்க?
இப்ப எப்படி இருக்கேன்? ராஜா மாதிரி இருக்கேன், இப்ப ஹீரோ மாதிரி இருக்கேன் நானு.
ஆ முன்னையாவது வேலைக்கு போயிருந்தீங்க, இப்ப வெட்டியா உக்காந்து இருக்கீங்க.
ஆமா ராஜ்,
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
வெட்டியா இருக்கணும் தான் எனக்கு வேல்யூ.
ஆ ஆமா
நான் இவ்வளவு மட்டும் கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தானா இந்நேரத்துக்கு நான் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஹீரோவா இருப்பேன் நான். இவளை கல்யாணம் பண்ணாதான் சினிமால போறப்பெல்லாம் எதாவது போனா ஏதாவது சொல்லி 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 என்ன இவ உனக்கு சான்ஸ் கிடைக்காது, அது கிடைக்காது, கிடைக்காது, ஒன்னா தரமா ஒரு பாட்டு பாட விட மாட்டேன்றா வீட்டுல.
ஆமா ஆமா. என்
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
ஒரு பாட்டு பண்ணா என்ன கழுத கத்துற மாதிரி இருக்கு குரலுன்றா.
பாட்டை பாட்டா பாடணும். ஆ அடுத்தவங்களை கிண்டல் பண்ற மாதிரி பாடக்கூடாது. என்னடா குரல் அது? என்ன ஒரு காலைல பாடு, என்ன பாட்டு?
இல்ல இல்ல ஒரு பாட்டு பாடுற கூடாது.
சரி நீ பாடு, நீ பாடின பாட்டு பாடி
ஏய் போடி, என்னைய இப்படியே கேவலப்படுத்தி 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 என்னை முன்னேறம தடுத்து என்னுடைய திறமைகள்லாம் அழிச்சு மண்ணோட மண்ணா புதைச்சி.
கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
ம்
அப்படின்னு ஒண்ணு இருக்கா ரவி உனக்கு?
வாய மூடு, பேசாத நீ.
என் பொண்ணாலதான் நீ இந்த இந்த நிலைமைக்கு இருக்கீங்க.
எல்லா எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். அன்னைக்கு என்கிட்ட பேசுறப்ப எல்லாமே பொய், வாய் திறந்தாலே பொய், உடம்பு ஃபுல்லா பொய், பார்த்தாலே தெரியுது.
ஆமா ஆமா ஆமா. நான் நான் போய் தானா? ம் என் பொண்ணு கட்டினதுனால தான் இந்த அளவுக்காவது இருக்கிறீங்க.
ஏ எங்க பாரு, ஹலோ, உனக்கு என்ன பிரச்சனை?
அது மனசுல வச்சுங்க.
எனக்கு பிரச்சனைடி, நான் ஏமாந்துட்டேன், நான் ஏமாந்துட்டேன், எனக்கு கிடையாது.
நான் பேச வேண்டியதுல நீ பேசிட்டு இருக்க. என்ன ஏமாந்த?
ஒன்னு பண்ணுங்க, சரி கல்யாணம் பண்ணி வைக்க தேவையில்ல, நான் வந்து பொண்ணுலாம் பார்க்க வேணாம். எனக்கு இப்ப இருக்கிற ரேட்டுக்கு எனக்கு ஒரு இன்னும் ஒரு பேலன்ஸ் ஒரு நாற்பது பவுன் கொடுத்துருங்க.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? பத்து பைசா கிட்ட போடா.
நாற்பது பவுன்
நான் உங்களை எதுவுமே கேட்கல.
இப்ப இருக்கிற ரேட்டுக்கு நீ போய் பிச்சை தான் எடுக்கணும்.
கொடுத்துட்டா ஓடிடுவேன், அதோட வரவே மாட்டேன் எப்பவுமே. இல்ல நாற்பது பவுன்
நானா
அதான் பிச்சை சொன்னா அப்படியே வச்சு வாயை உடச்சிரும் பாத்துக்கோ உனக்கு, அவ்வளவுதான்.
அடிப்பேன். அடிடா அடிடா, நான் அடிப்பியா?
இங்க பாருங்க, என் பொண்ணு முன்னாடி கைய வைக்கிற வேலை வச்சிருந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
பத்து பவுன் எங்க?
பத்திரமா இருக்கு, இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு.
எங்க
இப்பெல்லாம் வீடு புடுது திருடுறானுங்க.
ஆ ஆமா ஆமா.
வீட்டுல நகை வச்சா அது கருத்தழுத்து போட்டு நகை தீன் போயிடுறானுங்க.
எங்க அடைக்கடையில
அதுக்கு தான் நான் பத்திரமா என்ன பண்ண கொண்டு போய் அடக்கடையில வச்சிருக்கேன் சேடிக்கிட்ட.
ஆ
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்பெல்லாம் என்ன ஆயிடுதுன்னா பத்து போ ஒரு ஒரு பொட்டு நகை வீட்டுல இருக்க கூடாது, உடனே எகிரி குச்சி கழுத்தறுத்த போட்டு எடுத்துன்னு போய் எடுத்துன்னு போயிடறானுங்க.
எப்படி எப்படிலாம் சமாளிக்கிறான் பாரு.
நான் நல்லது நினைச்சேன் இவளுக்கு.
யார் நீ?
யார்?
ஏண்டி நீ போட்டு இருந்தா உனக்கு ஏதாவது ஆயிடும்டி, தனியா இருக்க வீட்டுல, அதுவும் இப்ப நாட்டு நடப்பு சரியில்லை, அதனால கூட்டுன்னு சொல்லிட்டு நான் தான் கொண்டு போய் சேடு கட்டில வச்சேன் பத்திரமா. என்ன தப்புன்ற நான் அதுல
இன்னும் அதுக்கு வட்டி கட்டல, இன்னும் அது காப்பாத்தல, முழுகி போற ரேஞ்சுக்கு வந்துருச்சு அது.
ம்
நீ பத்திரம் பண்ணி வச்சிருக்க நீ அத. காதுல என்ன கம்பல் போட்டுட்டு இருக்க நானு? எங்க அம்மா எந்த கம்பல் போட்டு அமிச்சாங்க எனக்கு?
என்ன யோசிக்கிற?
இல்ல பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
செட் ஆகாதத்தா இதெல்லாம் அப்படி பேசுறது. எனக்கு ஒண்ணு இவளை கூட்டின்னு போயிடுங்க, இல்ல எனக்கு மறுபடியும் ரெண்டாவது இவளையே கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. நான் நான் ரெண்டாவது கூட நான் வேற பொண்ணெல்லாம் கேட்கல, உங்க சின்ன பொண்ணு கூட நான் கேட்கல, இவளை கூட
ஐயோ,
ஆ அந்த ஆசை வேற இருக்கா உனக்கு?
கட்டி வைங்க, இவளை கூட நீங்க எனக்கு கட்டி வைங்க.
ஆ
ரெண்டாவது பொண்ணு ரெண்டாவது இவளே வச்சுக்கிறேன், நானே பேச கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
யாரு ரெண்டாவது வச்சுக்கிற? என்ன நீ ரெண்டாவது வச்சுக்கிறியா?
இல்லடி ஏய்
ஆ, ரெண்டாவது என்ன நீ வச்சுக்கிறியா?
செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். போடா அந்த பக்கம்.
வச்சுக்க சொல்லடி, உன்னை கட்டிக்கிறேன்டி.
பொண்ணு கட்டி கொடுத்த மாதிரி என்ன சொல்லு முதல்ல, உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்த மாதிரி அன்னைக்கே சொன்னாங்க, படிச்சு படிச்சு சொன்னாங்க, அவனுக்கு கொடுக்காத கொடுக்காதன்னு.
சரி,
நான் தான் ஏமாந்து போய் கட்டி கொடுத்தேன்.
ஆமா, உன்னை யார் இப்ப கட்டிக்கிறேன்னு சொன்னா? ஃபர்ஸ்ட் ஏற்கனவே கட்டி தான் என் வாழ்க்கை சீரழிஞ்சு போயிடுச்சு. திருப்பி ரெண்டாவது தூரமா நானே வந்து கட்டிப்பேன் உன்னைய.
ராதா இனிமேல இருந்து என்ன நம்புறாதா, நான் உன்னை கண் கலாங்கமா வச்சு பாத்துக்கிறேன், நானு உன்னை
தங்கச்சி வேற போய் கேட்கணும். அதான்
போதும் சாமி.
கண் கலாம பாத்துக்கிறேன் நானு,
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
சரியா? உனக்கு நான் ஒரு பக்க பலமா உற்ற துணையா ஒரு நல்ல கணவனா நான் இருந்து உன்னை நான் பாதுகாப்பு. அத்தை நீங்க மண்டபம் கூட வேணாம் அத்தை, திருவேற்காடு அம்மன் கோயில் வச்சு தாலி கட்டுறத இவளையே ரெண்டாவது எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அத்தை.
போதும்.
ஆணியா புடுங்க வேணாம்.
அதே மாதிரி எனக்கு வரதட்சணையில அந்த நாற்பது பவுன் போடுங்க போதும்.
எந்த
ம்
மாப்பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் பைசா தேவையில்ல, அதை நான் பாத்துக்கிறேன்.
உன் நியாயத்தை எடுத்துன்னு போய் வெளியே சொல்லு, கேக்குறவங்க கூட கார்த்தி போயிடுவான்.
ரவி, உனக்கு டைரக்டா எனக்கு போட்ட நகை பத்தல இன்னும் குடுங்கன்னு சொல்லிட்டு டைரக்டா கேளுடா. ஏன்னா இப்படி பேசிட்டு இருக்க?
வேற யாராவது இருந்தா வேற மாதிரி பண்ணுவாங்க அத்தை. நான் நல்ல படம் பண்றதுனால தான், நல்லவங்கிறதுனால தான் இவளையே ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன் அத்தைன்னு சொல்றேன் நானு.
நீ நல்லவன்,
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
நீ நல்லவன், சரி விடு, நம்பிட்டேன்.
இருக்கிற சொத்தெல்லாம் தங்கச்சி போட்டு கட்டி கொடுத்துருவல்ல, அது ஆட்டைய போறதுக்கு சார் போடுற பிட்டு
ம் நாற்பது பவுன் போட்டு விட்டுறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு சல்லி காசு கேட்டுன்னு வரக்கூடாது, சொத்துல பங்குன்னு வரக்கூடாது.
எப்படி எடுத்து வச்சிருப்பல்ல?
சரி விடுங்க, உங்களை நேர்மை நியாயம் எல்லாம் வந்து இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா, நீ ரொம்ப நேர்மைக்கு நியாயம்.
உங்ககிட்ட வந்து உங்க உங்களுக்கெல்லாம் வந்து அடிச்சு புடுங்கணும் உங்களெல்லாம்.
ம் அதான் அடிப்பீங்களே,
பாருங்க, நான் வந்து வேணா பரவாயில்ல போட்டோம், நம்ம அத்தையாச்சே, என்ன இருந்தாலும் அது வந்து நான் நல்லது நினைக்கிறேன்.
அடிச்சு புடுங்க முடியாது.
எவையா பண்ணுவான் அந்த காலத்துல? ரெண்டாவது கல்யாணம் பண்றவங்க வெளில போய் ஏதோ பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண சொன்னா நான் உன்னை தானே பண்றேன்னு சொல்றேன், ஒன்னு ரெண்டா கல்யாணம் பண்ணிக்கிறேன் நானு.
ரெண்டாவது எவனும் கொடுக்க மாட்டான்ல உனக்கு வெளிய, அதனால தானே வர.
அப்படி சொல்லாத, சும்மா இரு.
அதாம்மா, வேற வேற வழியே இல்ல, சரண்டர் ஆயிட்டான்.
இந்த பாருங்க, உங்களுக்கு தெரியுமா
சொல்லாம எப்படி தெரியும்?
ஆ?
சொல்லுங்க.
மெர்சல் படத்துல நான் நடிக்க வேண்டியது,
ஐயோ கடவுளே,
சரியா? எனக்கு தான் ஃபர்ஸ்ட் டைரக்டர் கதை சொன்னாரு. நான் வேணான்னு சொல்லிட்டேன். அப்ப எனக்கு வேணாம் பிரதர், எனக்கு வந்து பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு.
நீ பொய் புழுவன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு பொய் புழுவன்னு எப்படி தெரியுமா?
விசுவாசம் படத்துல தலைக்கு பதிலா நான் நடிக்க வேண்டிய படம் அது.
வா,
வெளிய சொல்லிடாதடா.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அது எனக்கு சொன்ன கதை முதல்ல எனக்கு தான் சொன்னாங்க.
கண்ணை எடுத்து துரத்துவாங்க.
நான் தான் வேணாம், எனக்கு உடம்பு சரியில்லை, டைஃபாய்டு ஃபீவரா இருக்குன்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லிட்டு தலைவருக்கு ஒதுக்கி கொடுத்துட்டேன் தலைக்கு, அஜித் சாருக்கு.
யார் இந்த முகர கட்ட நீ நடிக்க
சரி, எப்போ வந்தது உங்களுக்கு
ஆமா,
போன.
டைபாய்டு?
காதல் படம் வந்ததுல பரத் நடிச்சது, அதுல நான் நடிக்க வேண்டிய ஆள் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த டைரக்டர் பாலசக்திவேல் சார் என்கிட்ட தான் கதை சொன்னாரு.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
நான் அப்படி இருந்தா ஆளு ரேஞ்சு. ஏன் அதை கேக்குறீங்க நீங்க? இந்த இப்ப கூட இந்தியன் டூல கமல் சார் உடம்பு சரியில்லை, ஹை ஃபீவரா இருக்கு, நூத்தி எட்டு டிகிரி ஃபீவரா இருக்குன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க பாருங்க.
ம் ஆ
பொறாம அப்படிதான்
பொறாம பூமர், இவெல்லாம் நம்ப கூடாது.
எல்லாத்துலயும் நான் நடிக்க வேண்டியது வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு ஏன் அதை ஏன் கேக்குறீங்க நீங்க? இந்த இப்ப லேட்டஸ்டா இப்ப ரிலீஸ் ஆச்சு படம் எது?
சொல்லுங்க. தனுஷ் இது சொல்லுங்க.
ஆ, ராயன் படம்.
ம்
அதுல எழுதுற பாட்டெல்லாம் என் பாட்டு தான். அங்க கசக்கி தூக்கி போட்டு வந்துருவேன். அது யாராவது பாட்டை எழுதி ஏ ரஹ்மான் சார் கையில கிடைச்சிருக்காங்க, அவர் மியூசிக் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஏமா அவன் சொல்றான்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு
அதான் கேக்குறது பாருங்களேன்.
அவ்வளவு வேல்யூ உள்ள ஆள் நானு.
கேட்டுட்டு.
வேண்டாம், நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஏய், என்னைய கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? உண்மை இல்லாம பொய்யா சொல்றாங்க.
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
நாற்பது பவுன் கம்மியா கேட்கிறேன். ஆக்சுவலா நான் நானூறு பவுன் கேட்டிருக்கணும்.
ஆமா ஆமா, நானூறு பவுன் தான் போட்டு வந்துருக்கணும்.
நான் எங்களுக்கெல்லாம் ஆசை இருக்காதா கோபாலபுரத்துல வீடு கட்டுறதுக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும் இருக்கும்.
ஒரு டைம் போன கோபாலபுரத்துக்கு, இந்த பக்கம் பாக்குறேன் ரஜினி சார் வீடு, இந்த பக்கம் பாக்குறேன் ஜெயலலிதா அம்மா வீடு.
ஆமா சம்மரு. ஆ சொல்லுங்க.
அப்ப நினைச்சேன் இந்த இடத்துல வீடு கட்டுறேன்ட்டு.
ம்
ஏன் தனுஷ் கட்டிட்டாரு, நான் வாங்கி வச்ச இடம் தான் அது. அவர் கொடுத்துட்டேன், கேட்டாரு.
ம் வேணான்னு சொன்னேன்ல, அதனால தான்.
அப்படிப்பட்ட இடம். நான்லாம் ராஜ பரம்பரையில வாழ்ந்தவன். பத்து பவுன் போட்டு ஏமாத்திட்டீங்க.
ம்
நான் என்ன சொல்றேன், போனா போகுது, அந்த பவுனை மீறி நாற்பது பவுன் பேலன்ஸ் கொடுத்துருங்க, நான் இவளே கல்யாணம் பண்ணிக்கிறேன் ரெண்டாம் தரமா. போ போ.
மறுபடியும் உனக்கு ரெண்டாம் தாரம் கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கெல்லாம்.